ஆசரிப்பு கூடாரத்தை காவல் செய்யும்படியாக கர்த்தருடைய பிரசன்னம், கர்த்தருடைய மகிமையின் மேகம் எப்பொழுதும் ஆசரிப்பு கூடாரத்தை நிரப்பி இருந்தது. மோசேக்கும் ஆசாரியர்களுக்கும் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னா, அந்த பிரசன்னத்தை காக்கும்படியாக சுற்றிலும் நின்று கர்த்தருக்கு பலிகளையும் பரிசுத்தத்தையும் ஏறெடுத்து கொண்டே இருக்கணும். ஆமென். சபையை ஆவியானவர் உன்னோடு இடைபடுகிறார். ஆமென். உன்னை காக்கும்படியாக என்னுடைய பிரசன்னத்தை உன் குடும்பத்தில் நான் வைக்கிறேன். ஆனால் அதை காவல் பண்ண வேண்டியது உன் கடமை, அதை காத்து கொள்ள வேண்டியது உன் பொறுப்பு. ஆமென், ஆமென். நீ காத்து கொள்ளாதபடியினாலே, நீ ஜெபத்தினாலே உன் அரணை கட்டாதபடியினாலே, ஆமென், நீ நிர்விசாரமாய் இருந்து கொண்டிருப்பதினாலே ராத்திரிகளிலே சத்துருவானவன் வந்து களைகளை விதைத்து கொண்டு போகிறான். சத்துரு ராத்திரிகளிலே உன் குடும்பத்திற்குள்ளாய் வந்து களைகளை விதைத்து கொண்டு போகிறான். ஆமென். ஏன் நீ அரணை காவல் பண்ண மறந்தாய் என்று கர்த்தர் கேட்கிறார். ஏன் உன் மதிலை காக்க மறந்தாய்? ஏன் ராத்திரியில் விழித்திருக்க மறந்தாய்? ஏன் உன் பிள்ளைகளுக்காக ஜாக்கிரதையாய் விழித்திருக்கிறதை மறந்தாய்? ஆமென், ஆமென். ஆவியானவர் சொல்லுகிறார், ஆமென், வசனத்தினாலும் ஆவியினாலும் ஜெபத்தினாலும் உன் அரணை காத்துக்கொள் என்று.